pandiyanstoresserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் அரசி தான் விரும்பின குமாரியே கல்யாணம் பண்ணிட்டு போய் நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டா அப்படின்னு அரசி மேலே கோவமாக இருந்தாலும் மீனா மட்டும் யோசிக்கிறாங்க. அரசி நம்மக்கிட்ட இருக்கும்போது, இந்த வீட்டில் இருக்கும்போது குமாரை பார்த்தா பிடிக்கல, குமாரை நம்பி நான் இனி ஏமாற மாட்டேன்னு இங்கே சதீஷ்கிட்ட குமாரை பற்றின உண்மையெல்லாம் சொல்லி தானே கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னா. அப்படி இருக்கும்போது அரசியால் எப்படி இந்த கல்யாணத்தை செஞ்சுட்டு வந்திருக்க முடியும்? நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு அரசி கண்டிப்பாக நினச்சிருக்க மாட்டா. ஏதோ ஒரு உண்மையை அரசியும் குமாரும் மறைக்கிறாங்க. கண்டிப்பாக அரசி வேணும்னே குமாரை விரும்பி இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கல. எனக்கு இதில் இருக்க உண்மை என்னன்னு தெரியணும்னு மீனா யோசிக்கிறாங்க. அதனால பழனியை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. சித்தப்பா, எனக்கு ஒரு உதவியை மட்டும் செய்வீங்களான்னு கேட்க, என்னம்மா என்ன உதவியை வேணாலும் சொல்லு, கேளு, ஆனால் அரசியை பற்றி மட்டும் என்கிட்ட பேசாதன்னு சொல்ல. வேற என்ன சித்தப்பா நான் பேச போகிறேன்? நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சந்தோஷமே இல்லாமல் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறோன்னா அதுக்கு காரணம் அரசின்னு நம்ம எல்லாரும் நம்புகிறோம். ஆனால் அரசியோட கல்யாணத்தில் ஏதோ ஒரு உண்மையை எல்லாரும் மறைக்கிற மாதிரி தெரியுது. அரசிக்கிட்ட பேசணும், என்ன உண்மைன்னு நான் கண்டுபிடிக்கணும். நீங்கள் அரசிக்கிட்ட பேசி என்னை பார்க்கறதுக்கு ஏற்பாடு செய்ய முடியுமான்னு கேட்க, உடனே பழனியும், என்னம்மா மீனா இப்படிலாம் சொல்கிற? நீ அந்த வீட்டுக்கு போக முடியாது, அரசி இங்கே வர முடியாது, அப்புறம் எப்படிம்மா நீங்கள் பார்க்க முடியும்னு சொல்ல, பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு கூட்டிகிட்டு வாங்க, அரசிக்கிட்ட நான் பேசணும், உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா எனக்கும் கொஞ்சம் நிம்மதியாக ஆறுதலாக இருக்கும். இப்போ பாண்டியன் மாமாவை பாருங்க, வீட்டில் இருக்க நாம எல்லாரும் சோகமாக இருக்கிறதுனால கடைக்கு கிளம்பி போகிறாரு. ஆனால் அரசி மேலே தப்பு இல்லைன்னு ஏதாவது ஒரு உண்மை தெரிஞ்சா கூட எல்லாரும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்ல, அதான் அரசி குமாரு தான் முக்கியம்னு விரும்பி தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு அந்த பேச்சு பேசினாலேமா, நம்ம குடும்பத்து மேலே அக்கறை இருந்தா அரசி இப்படிலாம் செஞ்சிருப்பாளா அப்படின்னு பழனி கேட்குறாரு. அதுக்குடனே மீனாவும் என்ன நடந்தது அப்படின்னு அரசிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் அப்படி என்னதான் உண்மை இருக்குன்னு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி நம்ம பேச வேண்டாம், நீங்கள் அரசியை கூப்பிட்டுட்டு நான் சொன்ன நேரத்துக்கு அந்த கோயிலுக்கு வந்துருங்க, அதுக்கப்புறமா அரசிக்கிட்ட நான் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா மீனா, ஆனால் நான் போய் அரசியை கூப்பிடுறது இங்கே கோமதி அக்காவுக்கோ பாண்டியன் மச்சாக்கோ மச்சானுக்கோ தெரிய வேண்டாம். அப்படி தெரிஞ்சா வீட்டில் இன்னும் பெரிய பிரச்சனையாகும்னு சொல்ல, எதுவும் தெரியாமல் நான் பார்த்துக்கிறேன், நான் சொன்னதை மட்டும் எனக்காக செய்யுங்க சித்தப்பான்னு பழனிக்கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. வீட்டில் இருக்க குமாரு அரசின்னு எல்லாருக்கும் வடிவு மாறின்னு உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறுறாங்க. கொஞ்சம் கூட புதுசாக கல்யாணமான சந்தோஷமே இல்லாமல் இங்கே அரசி அமைதியாக உட்காந்துட்ருக்க குமார் ஏதோ பிடிக்காத மாதிரியே திரும்பி உட்காந்துட்ருக்கிறத பழனி கவனிக்கிறாரு. என்னது இது, ஏதோ விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு அரசி அந்த பேச்சு பேசிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா, ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சுக்கிட்ட மாதிரிலாம் இருக்கு. ஒருவேளை மீனா சந்தேகப்படுறது உண்மையா இருக்குமா? இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த கல்யாணத்துல ஏதோ ஒரு பெரிய உண்மை உண்மையை இவங்கெல்லாம் மறைக்கிறாங்களா அப்படின்னு பழனி யோசிச்சுக்கிட்டே, என்னம்மா எல்லாரும் இங்கே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அப்பத்தாவை பார்த்து கேட்க, அதான் எங்கள் வீட்டுக்கு மருமக வந்திருக்காங்கல்ல, எல்லாம் நல்லா தான் இருப்போம் அப்படின்னு இங்கே அப்பத்தாவும் சொல்கிறாங்க. உடனே பழனிக்கிட்ட மெதுவாக இங்கே வடிவு கேட்குறாங்க, ராஜி மீனான்னு கோமதி எல்லாம் அந்த வீட்டில் நல்லா தான் இருக்காங்களா? இம்பிட்டு பெரிய பிரச்சனை வந்ததுக்கப்புறமா அவங்க சந்தோஷமே இல்லாமல் இருப்பாங்கல்ல. பழனி, கோமதி வீட்டில் உள்ளவங்கள நீ தான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க வடிவு. உடனே அப்பத்தா கண் கலங்கிக்கிட்டே, இப்படி ஒரு கல்யாணம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல பழனி. இந்த குமார் ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டு இந்த அரசிக்கு இவ்வளோ பிரச்சனை செஞ்சு நம்ம வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வருவான்னு நான் எதிர்பார்க்கல. நீ தான் இங்கே ஆறுதலாக இருக்கணும் அந்த கோமதிக்கு அப்படின்னு சொல்ல, எல்லாம் ஆறுதலாக தான் இருக்கிறாங்க, ஆனாலும் இந்த அரசி செஞ்சதை எங்களால் என்னைக்கும் மறக்க முடியாது. முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அரசி, இந்த குமாரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நீ சொல்லியிருந்தா உன் உறுதியான முடிவால் நாங்கள் இப்படி கல்யாண ஏற்பாடை செஞ்சிருக்கவும் மாட்டோம். உங்கள் அப்பா பாண்டியன் இப்படி தலை குனிஞ்சு நின்றுக்க மாட்டார்ல அப்படின்னு வந்த கோவத்தில் பழனியும் அரசியை திட்ட ஆரம்பிக்கும் போது அரசி, இல்லை மாமா, நான் என்ன சொல்றதுனே எனக்கு தெரியல மாமா. என்னதான் இருந்தாலும் என்னை விரும்பினவரை தானே நான் வந்து நல்லா பார்த்துக்கணும். என்னை விரும்பின குமாருக்காக இப்படி உங்கள் எல்லாரையும் வேண்டான்னு சொல்லிட்டு வந்தது தப்பு தான். ஆனால் எனக்கு என் வாழ்க்கையும் முக்கியம் இல்லைன்னு சொல்ல, அதுக்குடனே பழனியும், என்னது உன் வாழ்க்கை தான் முக்கியமா? அப்போ எங்களை பற்றி என்னைக்கும் நினைக்க மாட்டியா? இதுக்கு தான் சொன்னேன் அந்த மீனா கிட்ட, இந்த அரசியை போய் பார்த்து பேசினாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே அரசி சொல்கிறாங்க, என்னது மீனா நீ என்னை பார்த்து பேசணும்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கொஞ்சம் என் கூட கிளம்பி வா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே குமார் அப்படியே கிளம்பி போயிரு, உங்கள் அப்பா வீட்டுக்கே போனால் கூட எனக்கு நிம்மதி தான் அப்படின்னு அரசிக்கிட்ட மெதுவாக சொல்லும்போது இங்கே வடிவு கேட்குறாங்க, என்னாச்சு பழனி, என்ன சொல்கிறேன்னு கேட்க, இல்லை இல்லை குமாரையும் அரசியவும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகலாமேன்னு வந்தேன், இதில் எந்த தப்பும் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது குமார் சொல்கிறாரு, நான்லாம் கோயிலுக்கு வரல, வேணும்னா அரசியை கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, முதல் முதல்ல கல்யாணமாகி வெளியில் போகிற இடம் கோயிலாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சி கூப்பிட்டேன், இதில் என்னடா தப்பு இருக்குது, செய்கிற தப்பெல்லாம் செய்வேன், கோயிலுக்கு கூப்பிட்டா மட்டும் வரமாட்டியா அப்படின்னு பழனி கேட்ட உடனே இங்கே மாறி சொல்கிறாங்க, போயிட்டு வா, உன் சித்தப்பா தானே கூப்பிடுறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக போகிறத கோமதி பாண்டியன்னு பார்த்தா அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னு நினைப்பாங்கல்ல, அதுக்கப்புறம் மற்றவங்க யாரும் உங்களை தப்பாக பேச மாட்டாங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து மாறி இங்கே வேண்டா வெறுப்பா பிடிக்காம அரசி கூட கோயிலுக்கு கிளம்புறாரு குமார். உடனே இங்கே இதை பார்த்துட்டு இருந்த சக்திவேல் சொல்கிறாரு, என்னம்மா நம்ம வீட்டை மருமகளும் என் பையனும் கோயிலுக்கு கிளம்புறாங்களா, போயிட்டு வரட்டும், இதை பார்த்தாவது நல்லா அவமானப்பட்டு நிற்கட்டும் அந்த பாண்டியன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருக்க, பழனி மெதுவாக இங்கே வந்து குமார்கிட்ட சொல்கிறாங்க, குமார் என்னதான் இருந்தாலும் எவ்வளோ கோவம் இருந்தாலும் பாண்டியன் மச்சான் வேற யாரும் இல்லை, உன் சொந்த மாமா தான், உன் அத்தை பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்க. அங்கே பாண்டியன் மச்சான் மேலே உள்ள கோவத்தில் அரசிக்கிட்ட நீ பிரச்சனை செய்யாத, நல்லபடியாக இனியாவது வாழ்ந்து பொறுப்பாக இருங்க அப்படின்னு சொல்ல, உடனே குமார் மனசில் நினைக்கிறாரு, என்னவோ இவளை முறையாக தாலி கட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த மாதிரிலாம் எல்லாரும் பேசுகிறாங்க, நானே பிடிக்காமல் இவ கூட வாழ்ந்துட்டுருக்கேன், எப்போ இவளை பற்றின உண்மையை சொல்வோமோன்னு காத்துட்ருக்கேன், இதில் நான் இந்த அரசியை நல்லா பார்த்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு, சித்தப்பா எனக்கு வெளியில் வேலை இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும், அரசியை மட்டும் கோயிலை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, நான் வரலை அப்படின்னு சொல்லி அரசியை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. என்ன இந்த குமார் கல்யாணமாகி ரெண்டு நாள் தான் ஆகுது, என்னவோ விரும்பி கல்யாணம் பண்ணதா சொல்கிறாங்க, ஆனால் அரசியை பார்த்தா குமாருக்கு பிடிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு, என்ன அரசி நீ தான் குமார் மேலே ரொம்ப விருப்பம் வச்சிருக்க மாதிரி இருக்கு, இந்த குமார் உன்னை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறான், நீ எங்கே கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறான், என்னதான் நடக்குது, விரும்பி தான் இந்த குமாரை கல்யாணம் பண்ணியான்னு கேட்க அரசி அழ ஆரம்பிக்கிறாங்க. சரி கொஞ்சம் பொறுமையாயிரு மீனா, எல்லாரும் உனக்காக கோயிலில் காத்துட்ருக்காங்க, உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டதே மீனா தான், உன் மேலே என்னதான் கோபம் இருந்தாலும் உன்கிட்ட என்ன நடந்தது, நீ விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டியான்னு உண்மையை தெரிஞ்சுக்க மீனா விரும்புகிறா, நீ மீனா கிட்டேயே வந்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு அரசியை கோயிலை கூட்டிகிட்டு போகிறாங்க. மீனாவும் இங்கே பழனியும் நின்றுட்டு இருக்கும்போது அரசி அழுதுகிட்டே வந்து, அண்ணி நல்லா இருக்கீங்களான்னு சொன்ன, எங்கே நல்லா இருக்க விட்ட, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சப்ப இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சுட்டு வந்து நின்னியே, அப்புறம் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நாங்கள் எப்படி நல்லா இருக்கிறதுன்னு மீனா கேட்குறாங்க. உடனே அண்ணி மன்னிச்சிருங்க அண்ணின்னு சொல்ல மீனா உடனே இங்கே அரசியை பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன செஞ்சு வச்சிருக்கேன்னு தெரியுமா அரசி, உன்னால் மாமா சாப்பிடாம அவமானப்பட்டு தலை குனிஞ்சி வீட்டில் இருக்க முடியாமல் கடைக்கு போன வந்தவங்க போகிறவங்கன்னு எல்லாரும் மாமாவை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க, எவ்வளோதான் எங்களால் தாங்கிக்க முடியும், மன்னிப்பு கேட்டால் இதெல்லாம் சரியாயிருமா? எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், உண்மையை சொல்லு, நீ எங்களை ஏமாத்துனியா, எங்களை ஏமாத்திட்டு உண்மையாகவே விரும்பின குமார கல்யாணம் பண்ணிட்டா வந்த அப்படின்னு சொல்லி கேட்க அரசி உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல. ஆனால் அண்ணியே நம்ம மேலே இவ்வளோ கோபமாக இருக்கும்போது வீட்டில் உள்ள எல்லாரும் நம்மளை தப்பாக தானே நினச்சிருப்பாங்க, நான் எதுக்காக இன்னும் பொய் சொல்லணும், என் குடும்பத்துக்காக தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன்னு மீனா அண்ணிக்கிட்டையாவது நம்ம சொல்ல வேண்டிதான் அப்படின்னு நினச்சிட்டு இப்படி ஒரு முடிவெடுத்து அரசி ரொம்பவே அழுகுறாங்க. அண்ணன் அண்ணி நீங்கள் என்னை என்ன வேணாலும் செய்யுங்க, ஏன்னா நான் செஞ்சது பெரிய தப்பு, நீங்களாவது என்னை மன்னிச்சு ஏற்றுக்கங்க, நான் என்கிட்ட ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு எனக்கு என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கல்ல, அது வரைக்கும் ரொம்ப நல்லதாக போச்சு. உண்மையாகவே அந்த குமாரை விரும்பி நான் கல்யாணம் பண்ணலை அண்ணி, இதுதான் உண்மை அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டு பழனி மீனான்னு பேரதிர்ச்சியோட அரசி என்னம்மா சொல்கிறேன்னு கேட்க, அண்ணி இதுதான் உண்மை அண்ணி, அன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு ஒவ்வொரு உண்மையாக அரசி அழுதுகிட்டே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே பழனியும் என்னப்பா அரசி சொல்கிறேன்னு கேட்க, ஆமாம் மாமா நான் உண்மையை தான் சொல்கிறேன், சதீஷை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் என் அம்மா அப்பாவுக்கு சந்தோஷம் கொடுக்கும்னு நினச்சி கல்யாணத்துக்கு நீங்கள் என் விருப்பத்தெல்லாம் கேட்டு தானே ஏற்பாடெல்லாம் செஞ்சீங்க, அப்புறம் எப்படி என் குடும்பத்தை நான் அவமானப்படுத்தணும்னு நினைப்பேன், இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னதே என் அப்பாவுக்காக தான். அப்படி இருக்கும்போது குமார் என்னை என்னை ஏமாத்துவான்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை அண்ணி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அப்படி அந்த குமார் என்னதான் செஞ்சான்? அப்படி அவன் என்னதான் செஞ்சிருந்தாலும் எங்ககிட்ட சொல்லியிருக்கலாமே, உன் வாழ்க்கையை நாங்கள் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருப்போமே அரசின்னு கேட்க, முடியாது அண்ணி, அந்த குமார் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நானும் அவனும் எடுக்காத ஃபோட்டோவை எடுத்ததா சொல்லி ஏமாத்தி தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த ஃபோட்டோவெல்லாம் வாங்கிட்டு போ, இல்லை இந்த ஃபோட்டோவை இந்த ஆதாரத்தை உன்னோட உனக்கு பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளை அவங்க அம்மான்னு எல்லாருக்கும் காமிச்சு உன் குடும்பத்தையே தலகுனிய வைப்பேன், இனி யாரும் உன்னை பொண்ணு கேட்டு வரமாட்டாங்க, உனக்கு கல்யாணமே நடக்காது, இப்படிலாம் நான் செய்யக்கூடாதுன்னா நான் சொல்கிற இடத்துக்கு நீ வந்தே ஆகணும்னு எனக்கு மட்டும் இல்லை சுகன்யா அத்தைக்கும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க நான் என்ன செய்யன்னு தெரியாமல் இருந்தேன். இதை பற்றி முதல்ல கதிரண்ணங்கிட்ட சொல்லலாம், இல்லை மற்ற யார்கிட்டையாவது சொல்லி உதவி கேட்கலான்னு நினச்சேன். ஆனால் எனக்கு தைரியமே வரல. அந்த சமயம் சுகன்யா அத்தை எனக்கு ஒரு யோசனை சொன்னாங்க. எப்படியும் நீ இந்த சதீஷை கல்யாணம் பண்ணிக்க போகிற, ஒரு முறை இந்த குமார் சொன்ன மாதிரியே மன்னிப்பு கேட்டுட்டு வந்துரு, இதில் எந்த தப்பும் இல்லைன்னு என் மனசை மாற்றி வீட்டை விட்டு நான் வெளியில் போக முதல்ல காரணமாக இருந்தது சுகன்யா அத்தை. அவங்க பேச்சை நம்பி போனேன். ஆனால் குமார் பெருசாக திட்டம் போட்டு ஆளுங்களை வர வச்சு ஒரு இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போய் இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுன்றதுக்காக தான் உன்னை ஏமாற்றி வர வச்சேன். உனக்கு நான் தாலி கட்ட போகிறதும் இல்லை, உன் பக்கத்தில் கூட வரப்போகிறதில்ல. ஆனால் நீ என் கூட தான் இருந்தேன்னு நாளைக்கு கல்யாணம் நடக்கிற அதே நேரத்தில் உன்னை பற்றி நான் சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவேன். வந்தவங்க எல்லாரும் உங்களை அவமானப்படுத்தி தலகுனிய வைப்பாங்க. அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும். மற்றபடி நான் உன்னை விரும்பவும் இல்லை, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில் உன்னை வர வைக்கவும் இல்லைன்னு இப்படி ஏமாற்றி கூப்பிட்டு பெரிய பிரச்சனை செஞ்சுட்டான் அண்ணின்னு நடந்த நடந்த எல்லாத்தையும் சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. இதை கேட்ட உடனே மீனாக்கு ஒரு பக்கம் ரொம்ப கோவம் வருது. பழனி சொல்கிறாங்க, இதுக்காக தான் என்கிட்ட பேசக்கூட முடியாமல் தலை குனிஞ்சுக்கிட்டே அந்த குமார் போனானா அவனெல்லாம் சும்மா விட மாட்டேன். என் அண்ணன் பையன்றதுக்காக நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு உண்மை தெரிஞ்சிருந்தோம் சும்மா இருக்க மாட்டேன். இதுக்கு காரணமாக இருந்த சுகன்யாவை எப் என்ன செய்ய போகிறேன் பாரு அப்படின்னு உடனே அங்கேருந்து கிளம்ப பார்க்கும்போது மீனா சொல்கிறாங்க, பொறுமையா இருங்க சித்தப்பா, இதுக்கு மேலே என்னெல்லாம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, வேற என்னெல்லாம் நடந்தது, அப்புறம் எப்படி நீ வந்து குமார் தான் தாலி கட்டினான்னு வந்து சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க மீனா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி குமார் என்னை காரில் கூப்பிட்டு வந்து நடக்காத எல்லாத்தையும் நடந்ததா சொல்லி ஏமாத்திட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாமல் என் அப்பா அம்மான்னு எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்க குமார் மட்டும் இல்லை நானும் காரணமாக இருந்து குமார நம்பியில் ஏமாந்து போனேன். அதனால தான் குமாரோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்கிறதுக்காக குமார் கெட்டாத தாலியை நானே எடுத்து என் கழுத்தில் கட்டிக்கிட்டு குமாரை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு பொய் சொல்லி ஏமாத்திட்டேன் அண்ணி. சொல்லப்போனால் குமாரோட நிழலும் என் பக்கத்தில் வரலை, அவனோட சுண்டு விரல் கூட என் மேலே படலை. குமாரை நான் கல்யாணம் பண்ணவும் இல்லை, குமார் கட்டின தாலி என் கழுத்தில் இல்லவே இல்லை. இது நானாக எடுத்து கட்டிக்கிட்ட தாலி தான். சொல்லப்போனால் குமாரோட வீட்டுக்கு மருமகளாக போகணுன்ற ஆசை எனக்கு இல்லவே இல்லை. ஆனால் என்ன செய்ய, இப்படி இந்த அரசி என் கூட தான் இருந்துட்டு வந்தான்னு எல்லாரும் முன்னாடியும் சொன்னதுக்கப்புறமாவும் நான் அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்தாலும் எப்படியும் எனக்கு கல்யாணம் நடக்காது. என்னை பார்த்து பார்த்து என் அம்மா அப்பான்னு எல்லாரும் அழுவாங்க. அதுக்கு பதிலாக ஆமாம் குமாரை தான் விரும்பினேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிட்டு போனேன், இதில் எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி உங்கள் முத்துவேல் வீட்டுக்கு மருமகளாக போனாவாது எனக்கு கொஞ்சம் மரியாதை மதிப்பு இருக்கும். கொஞ்ச நாளையில் அப்பாவும் சரியாயிருவாங்க. என்னதான் இருந்தாலும் சொந்தக்கார வீட்டுக்கு தானே மருமகளாக போயிருக்கேன்னு என்னை ஏற்றுப்பாங்கன்னு நினச்சி தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். என்னை ஏமாத்தின குமாரை நான் சும்மா விடக்கூடாதுன்னு நினச்சி அந்த வீட்டுக்கு போனேன். ஆனால் குமார் என்னை விரும்பாததுனால வேற ஒரு வசதியான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சி என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறான். இதுக்கு மேலே நான் என்ன செய்ய முடியும்? அதான் எனக்கு வாழ்க்கை இருக்கக்கூடாதுன்னு நினச்ச குமாரோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சி நானே இப்படி செஞ்சுட்டேன் அண்ணி, என்னை மன்னிச்சிருங்கன்னு அழுகுறாங்க அரசி. மீனா உடனே கண் கலங்கிக்கிட்டே, அழாத அரசி, நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு நீயா கட்டின தாலியை வச்சு இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டியே. இதுக்கு பதிலாக நடந்த உண்மையை சொல்லி நீ மட்டும் நியாயம் கேட்டிருந்தா சதீஷ் கண்டிப்பாக முன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பாரு. உன் வாழ்க்கை இன்னும் நல்லா அமைஞ்சிருக்கும். நீ யாரை நம்பி அந்த வீட்டுக்கு மருமகளாக போயிருக்கிறியோ அந்த குமார் நல்லவனே இல்லை. அவனால் நீ எப்படி அங்கே சந்தோஷமா இருக்க முடியும்? இப்போவே வா, இந்த தாலியை நீயே தான் கட்டிக்கிட்ட, அந்த குமாருக்கும் இந்த தாலிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நானே சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, தப்பு செஞ்சது சுகன்யாத்தையும் தானே. ஆனால் இவ்வளோ பிரச்சனை நடந்தப்ப கூட ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்காங்க. அவங்கள சும்மா விடக்கூடாது. நீ வா அரசி அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. அரசியை கூப்பிட்டு வந்த உடனே கோமதி சொல்கிறாங்க, மீனா எங்கே போயிட்டு வர? இந்த அரசி யாரோ, இவ எதுக்கு இந்த வீட்டுக்கு வரணும்? என்னைக்கு அந்த குமார் முக்கியம்னு போனாலோ அன்னைக்கே இவளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியாச்சுல்ல. நீ எந்த ஒரு எண்ணத்தில் இந்த அரசியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லும்போது, அரசி உங்கள் பொண்ணு, அதனால தான் கூப்பிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. உடனே ராஜி சுகன்யான்னு எல்லாரும் வந்து நிற்கும்போது பழனி அவ்வளோ கோவமாக சுகன்யாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க, இங்கே மீனாவும் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அரசி கழுத்தில் அந்த தாலி இருக்க போய் தானே இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க? இந்த தாலியை ஒன்றும் குமார் கட்டலை, அரசியை தான் தாலி எடுத்து கட்டிக்கிட்டு வந்து நம்ம குடும்பம் தலை குனியக்கூடாதுன்னு எல்லாரும் முன்னாடி பொய் சொல்லியிருக்கா. சொல்லப்போனால் குமார் அரசியை ஏமாத்திருக்கான். அதுக்கெல்லாம் காரணம் அந்த குமார் மட்டும் கிடையாது, சக்திவேலு, ஏன் நம்ம வீட்டில் மருமகளாக இருக்கிற இந்த சுகன்யாவும் தான். உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? இப்படி ஒரு தப்பு செஞ்சது மட்டும் இல்லாமல் குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க என்ன வேணாலும் செய்வீங்களா? அரசி கழுத்தில் குமார் கட்டின தாலியெல்லாம் இல்லை, நீங்கள் நினைக்கிறது என்றைக்குமே நடக்காதுன்னு சொல்ல உடனே சுகன்யா, எனக்கு ஒன்றும் தெரியாது, அரசி விரும்பின வாழ்க்கையை அவள் அமைச்சுக்கிட்டா, என்ன மீனா எப்போ பார்த்தாலும் என்னைய தப்பாக பேசுகிறேன்னு சொல்ல சுகன்யாவை மீனா பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இதுக்கு மேலே நீ எல்லாம் ஏதாவது பேசுன உனக்கெல்லாம் மதிப்பு மரியாதையும் இந்த வீட்டில் கிடைக்காது பார்த்துக்க. எல்லா உண்மையும் உங்கள் வீட்டுக்காரருக்கே தெரியும். பழனி சித்தப்பா அதை பற்றி கேள்வி கேட்பாங்க, அது வரைக்கும் ஏதாவது பேசுன அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல இங்கே சுகன்யா ரொம்ப பதட்டமாக அழுதுகிட்டே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே பழனி சொல்கிறாரு, இந்த சுகன்யா கூட இனி நான் வாழ மாட்டேன். இந்த வீட்டு பொண்ணு அரசி வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சது மட்டும் இல்லாமல் ஒன்றுமே தெரியாத மாதிரி ரொம்ப நல்லவ மாதிரி இவெல்லாம் நடிக்கிறாள அப்படின்னு பழனியை ரொம்ப கோவமாக பேச உண்மை தெரிஞ்ச இங்கே ராஜியும் ரொம்ப கோவமாக சக்திவேலை கூப்பிடுறாங்க. வெளியில் வாங்க சித்தப்பா அப்படின்னு கூப்பிட, என்ன நீ எல்லாம் சத்தமாக பேசுகிற, என்னெல்லாம் கூப்பிடுறனா உனக்கு முதல்ல தகுதி இருக்கான்னு கேட்க, என்ன தகுதி வேணும்? நான் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் உங்கள் பையன் யாருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு பிரச்சனை செய்கிறான். அரசி கழுத்தில் இருக்கிறது உங்கள் பையன் கட்டின தாலி இல்லை, அவளா வேற வழி இல்லாமல் கட்டிக்கிட்ட தாலி அப்படின்னு உண்மையை சொல்ல உடனே இங்கே குமாரை பார்த்து முறைக்கிறாரு சக்திவேல். அப்பா, இந்த உண்மையை தான்ப்பா சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் யாரும் நான் சொல்ல வரதை கேட்க தயாரா இல்லை. எனக்கு பிடிக்காத அரசி கூட நான் வாழ மாட்டேன், இவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல கோவமாக இருந்த ராஜி அப்படியே குமாரை வெளுத்து வாங்குறாங்க. பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. நீ எல்லாம் என் அண்ணன்னு சொல்ல அசிங்கமாக இருக்கு. இப்படியா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு? ஏற்கனவே எங்கள் வீட்டில் எந்த ஒரு நல்ல விசேஷம் நடந்தாலும் அதில் பிரச்சனை செய்யணுன்னே நீ வருவ. இப்போ அரசி கல்யாணத்தையே நிப்பாட்டினல, அரசி மூலமாகவே போலீஸ்கிட்ட உன்னை வசமாக மாட்டி விட்டு உன்னை, உன் அப்பா, உன் அத்தைன்னு எல்லாரையும் நான் சும்மா விட மாட்டேன். அந்த சுகன்யா சித்தியை கூட கண்டிப்பாக மாட்டி விட்டு என்ன செய்கிறேன்னு பாரு. நீங்கள்லாம் திருந்தவே மாட்டீங்க. அதனால உங்களுக்கு இப்படி ஒரு முடிவெடுத்தாதான் சரியா இருக்கும். அரசியை அவமானப்படுத்தணும்னு நினச்ச, பாண்டியன் மாமா கோமதி அத்தையை தலை குனிய வைக்கணும்னு நினச்ச, அதனால கல்யாணத்துக்கு முந்தின நாள் அரசியை கூப்பிட்டு போய் ஒரு இடத்துல மறைச்சு வச்சேன். இதெல்லாம் சொல்லி உன் நிலமைய நான் எப்படி ஆக்குறேன்னு பாரு அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சக்திவேலும், ராஜி இதுக்கு மேலே ஏதாவது பேசினேன் அவ்வளவுதான், என்ன நினச்சிட்ருக்க, உன் வாய்க்கு வந்தபடி பேசுகிற, நீயே அந்த கதிர் தான் வேணும்னு போனவ தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் என் வாழ்க்கையை நானே நல்லபடியாக தேர்ந்தெடுத்தேன், ஆனால் உங்கள் பையன் அப்படி இல்லையே, இன்னும் நாங்கள் செஞ்சதெல்லாம் பெரிய தப்புன்னு நினச்சிக்கிட்டு அவன் தப்புக்கு மேலே தப்பு செய்கிறான். இப்படி அடுத்தவங்களோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினச்ச இந்த குமாருக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டாமா? அதனால தான் அரசி தெளிவாக ஒரு முடிவு எடுத்துட்டா. இனி எதுக்காக அரசி இந்த தாலியை உன் கழுத்தில் நீ கட்டிட்டு இருக்கணும்? இதை முதல்ல எடுத்துட்டு நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும், நல்லா படித்து முன்னேறணும். இந்த குமார் பக்க நம்ம பக்கமே வரக்கூடாதுன்னா அவன் செஞ்ச உண்மையெல்லாம் போலீஸ்கிட்ட சொல்லி இந்த குடும்பத்தையே நம்ம மாட்டி விடணும்னு சொல்லி ராஜி அங்கே அரசியை கூப்பிட்டு போகிறாங்க. மீனா, ராஜி, அரசின்னு மூணு பேரும் இந்த குமார் செஞ்ச ஒவ்வொன்றையும் அங்கே போலீஸ்கிட்ட சொல்லி வசமாக மாட்டி விடுறாங்க. அதனால் சக்திவேல், குமார், சுகன்யா போலீஸ் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. போலீஸ் கேட்குற கேள்விக்கு அவங்களால பதில் பேச முடியல. குமார் சொல்கிறாரு, என்னை மன்னிச்சிடுங்க, என் அப்பா மேலேயும் என் சித்தி மேலேயும் தப்பு இல்லை, நானே தான் இப்படி ஒரு திட்டம் போட்டு அந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். ஆனால் அரசியால் நான் இப்படி மாட்டிப்பேன்னு நினைக்கல. அரசியாக ஒரு தாலியை கட்டிட்டு வந்தாலே தவிர்த்து நான் அரசியை விரும்பலை, விரும்பினதா பொய் சொல்லி ஏமாத்தினேன், அந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ என் நிலைமையே இப்படி ஆயிடுச்சுன்னு போலீஸ்கிட்ட உண்மையும் ஒத்துக்கிறாரு குமார். அதனால குமார போலீஸ் அங்கே சக்திவேல் முன்னாடியும் இங்கே சுகன்யா முன்னாடியும் வெளுத்து வாங்க. சுகன்யா அழுதுகிட்டே மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. மீனா, எனக்கு இங்கே இருக்க முடியல, என்னை கூப்பிட்டு போயிரு மீனா, நான் செஞ்ச தப்புக்கு எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் என்னை விட்டுற சொல்லு மீனான்னு சொல்ல, அரசியோட வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுட்டு சாதாரணமாக போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்ட உடனே என்னை விட்டுற சொல்லு, நான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்றியே, உன்கிட்டலாம் பேசவே எனக்கு பிடிக்கல. முதல்லயே உன்னை இப்படி செஞ்சிருந்தா நீ அரசி வாழ்க்கையில தலையிட்டு இருக்க மாட்ட. அரசி சந்தோஷமா படிப்பை முடிச்சிருப்பா. அந்த சதீஷ் மூலமா ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கும். நீ எல்லாம் ஒரு ஆளு, என்கிட்ட பேசுன அவ்வளவுதான் அப்படின்னு சுகன்யாவை வெளுத்து வாங்குறாங்க மீனா. உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மீனா இங்கே ராஜிக்கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொல்லி அவங்க குடும்பத்தில் தப்பு செஞ்ச சக்திவேல், சுகன்யா, குமார் எல்லாருக்கும் சரியான பதில் போலீஸ் மூலமாக வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அரசி மறுபடியும் படிக்கணும், அரசியை பற்றின உண்மையை பாண்டியன் மாமாவுக்கு சொல்லி புரிய வச்சு அரசி நம்ம வீட்டிலேயே வந்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னு மீனாவும் ராஜியும் ஒரு முடிவெடுக்க அரசி மீனாவுக்கும் ராஜிக்கும் நன்றி சொல்கிறாங்க. இங்கே ராஜி சக்திவேலை பார்த்து சொல்கிறாங்க, சித்தப்பா இத்தனை நாள் நீங்கள் என்ன பேசினாலும் பரவாயில்லன்னு உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தேன். நீ எல்லாம் என்ன பொண்ணு வளர்த்துருக்கேன்னு பாண்டியன் மாமாவை பற்றி கேள்வி கேட்டீங்களே, இப்போ நீங்கள் குமாரை எப்படி வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. அதனால தான் போலீஸ் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறீங்க. பெருசாக திட்டம் போட்டீங்கல்ல மூணு பேரும், அதான் நல்லா அனுபவிக்கிறீங்க. இனி சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாரும் உங்களை கேள்வி கேட்பாங்க, தலை நிமிர முடியாமல் அசிங்கப்பட்டு நிற்க போறீங்க. இனி அரசியோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். அரசியை நாங்கள் இன்னும் படிக்க வைக்க போகிறோம். இனி குமார் எங்கள் வாழ்க்கையிலையும் எங்கள் குடும்பத்திலையும் பிரச்சனை செய்ய வந்தால் அவ்வளவுதான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு உங்கள் எல்லார விடையும் என் மாமனார் குடும்பம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அரசிக்காக இங்கே தப்பு செஞ்ச குமார், சுகன்யா, சக்திவேல்னு மூணு பேரையும் அங்கே போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் அரசியை மறுபடியும் பாண்டியன் வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக கூட்டிகிட்டு போகிறாங்க ராஜியும் மீனாவும். இனி அரசியோட அரசி பாண்டியன் வீட்டுக்கு வந்தால் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல அப்படின்ற மாதிரி இங்கே பழனியும் கோமதியும் யோசிக்கிறாங்க. ஆனால் அரசி மூலமாக உண்மை தெரிஞ்ச சந்தோஷத்தில் மீனாவும் ராஜும் இருக்கிறாங்க.